ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் வீடியோ பார்க்கலாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து ரெடி பண்ணி போடுறதுக்கே டைமே கிடைக்கலங்க. அந்தளவுக்கு வேலை ரொம்பங்க. அதனால் இது கொஞ்சம் எடிட் பண்ணி போட டைம் ஆகிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்க மெச்சூர்டான தேங்காயிலேருந்து தான் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்து அதுலேருந்து தான் நம்ம எண்ணெய் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மூலிகை எண்ணெய் இன்றைக்கி நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதனால் நம்மளுடைய எண்ணெய் பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்கானிக் முறையில் நல்லாவே இருக்குங்க. முடி கொட்டுற ப்ராப்ளம், இளநரை, முடியோட வால்யூம் கம்மியாக இருக்கிறது, தலையில் பொடுகு இருக்குது, எல்லா விதமான ப்ராப்ளமும் இந்த எண்ணெய் நல்லாவே கிளியர் பண்ணி கொடுக்குதுங்க. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்குறதுனால சின்ன லெவலில் ஆரம்பிச்சோங்க இந்த பிஸ்னஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்மால் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் பெரிய லெவலுக்கு போயிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தரமான தேங்காவை தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் செக்கு அன்றைக்கி இதை ரெடி பண்ணுறோம். அதனால் குவாலிட்டி சரியில்லைன்னா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா குவாலிட்டியான தேங்காயில தான் நம்ம செக்கெண்ணெய் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் ஹெர்பல் ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் சின்ன வயசுலேருந்தே எங்களுடைய முடியை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதில் எங்கள் அம்மா எப்படி ரெடி பண்ணி எங்களுக்கு யூஸ் பண்ண கொடுத்தாங்களோ அதே முறையில் தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் என்னுடைய மகளுக்கும் ரெண்டு பேருக்கும் நான் என்னுடைய ஹேர் ஆயில் தான், ஹோம்மேட் ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதை பார்த்து நிறைய பேர் கேட்டதுனால கொஞ்சமாக அப்பார்ட்மெண்ட்டில் நான் சின்ன லெவலில் தாங்க பண்ணிகிட்ருந்தேன். நிறைய பேருக்கு இது ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் பெரிய லெவலில் ஆரம்பிச்சிருக்கோம். அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு அப்படி மாதிரி தாங்க நாங்கள் ரெடி பண்ணி நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி ஒரு ஐம்பது லிட்ரு ரெடி பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். செக்கெண்ணையும் அம்மா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணி ரெண்டுமே நாங்கள் சேல்ஸாக இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நாற்பது விதமான மூலிகை இருக்கிறதுனால இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா எல்லாமே தரமான முறையில் வீட்டு தோட்டத்துலேருந்து தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா வேப்பிலை வீட்டு தோட்டத்துலேருந்து தான் நாங்கள் எடுத்திருக்கோம். கருவேப்பிலை, நாட்டு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்றாழை, வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், துளசி, அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. புடுதலை, கரிசலாங்கண்ணி எல்லாமே வெற்றி வேர் நம்ம பக்குவமான முறையில் இதை நல்லா வாஷ் பண்ணி எது எது நம்ம இடிக்கணுமோ அதை இடித்து, நம்ம எது எது அரைக்கணுமோ அதை அரைச்சி தான் இதில் சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளை எண்ணெய் எண்ணெயில் இந்த மூலிகை நாற்பது வீதம் சேர்த்துருக்கிறதுனால இதில் பார்த்திங்கன்னா பூலாங்கிழங்கு, வெற்றி வேர், கார்போக அரிசி, நம்ம பன்னீர் ரோஸ், அதெல்லாம் மகிழம் பூ, அதுக்கப்புறம் செண்பக பூ எல்லாமே சேர்த்துருக்கோங்க கரிசலாங்கண்ணிலேருந்து. அதனால் முடிக்கு நல்ல ஒரு கருணம் கருமையான நிறத்தையும் கொடுக்கும். ப்ளஸ் இந்த எண்ணெயோட ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால் நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சிட்டும் நம்ம குளிக்கலாம். டெய்லியுமே நம்ம தேய்ச்சிக்கலாங்க.
அதனால் பொடுகு ப்ராப்ளம், முடி கொட்டுற ப்ராப்ளம், இளநர ப்ராப்ளம் எல்லாமே இந்த எண்ணெயில் சரியாகுது. அதனால் நாங்கள் தரமான முறையில் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா விறகு அடுப்பில் நம்ம பண்ணியிருக்கோங்க. இது ஒரு வாரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் சேல்ஸ் பண்ணவே நாங்கள் கொடுக்குறோம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வாங்கின நிறைய பேர் ரிசல்ட் பார்த்திங்கன்னா அவங்க எனக்கு ஷேர் பண்ணது தான் நான் போட்டிருக்கேன். நல்லா இருக்கிறதுனால இந்த முடி கொட்டுற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி நல்லாவே வந்திருக்குங்க. அதனால தான் பத்து பாட்டில் தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி எங்களுக்கு பார்த்திங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது பாட்டில் சேல்ஸ் ஆகுது. அதனால் கொஞ்சம் பெரிய லெவலில் நாங்கள் பண்ணி பண்ணிட்டு வரோங்க. இது வீட்டிலே நாங்கள் செக்கு எண்ணெய் கிடச்சதுனால இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுத்தமான முறையில் தரமான முறையில் நாங்கள் பேக் பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனால போதுங்க, நாங்கள் இதை பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடுவோங்க. செக்கு எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நாங்கள் ஒரே இடத்துல இருந்து தாங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாங்க, நாங்கள் கிளியர் பண்ணுறோங்க. இந்த மூலிகை எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுனால இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருதுங்க. அந்த ரிசல்ட்னால தான் நாங்கள் இந்த அளவுக்கு எங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிச்சு. இந்த வீடியோ மூலிமா இதில் என்னென்ன டவுட் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணுறோங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் எண்ணெயை வாங்கிக்கலாம். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணுறதுனால நல்ல ஒரு ரிசல்ட் மட்டும் இல்லைங்க,
தலைமுடி சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே சரியாயிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.